வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நான் சொல்ல போகிற விஷயம் நிறைய பேருக்கு தெரிந்ததாக இருக்கலாம், தெரியாதவங்களுக்கு இதை பகிர்ந்துக்கிடுங்க. புது புது அர்த்தங்கள் அப்படின்னு மறைந்த டைரக்டர் கே பாலச்சந்தர் எடுத்த படம் எண்பதுகளில் வெளிவந்திருக்கும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் எல்லா பாடல்களுமே வெற்றி பெற்ற பாடல்லாம். அதில் குறிப்பாக அடிக்கடி மக்கள் நினைவில் கொள்கிற பாடல் வந்து குருவாயூரப்பா குருவாயூரப்பா நான் கொண்ட காதலுக்கு நீதானே சாட்சின்னு வர்ற ஒரு ஒரு காதல் பாட்டு. இன்னொரு பாட்டு, அது எஸ்பி பாலசுப்ரமணியம் பாடின பாட்டு, கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே என் பாட்டை கேளு அப்படின்னு அந்த பாட்டு ஆரம்பிக்கும். அதில் இடையில ஒரு வரி வரும், எல்லாருமே அதை ரசிச்சிருப்பாங்க. வாலிபங்கள் ஓடும் வயதான வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது, மாலையிடும் சொந்தம் முடிபோட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்லே அறியாதது, அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே. அதில் இடையில ஒரு வரி, செஞ்சம் எனும் வீணை பாடுமே தோடி அப்படின்னு. இந்த செஞ்சம் எனும் வீணை அப்படிங்கிறத எஸ்பி பாலசுப்ரமணியம் வந்து நெஞ்சம் எனும் வீணை அப்படின்னு மாற்றி பாடிட்டதா நிறைய பேர் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னும் சொல்ல போகிறதா நிறைய பேர் அதை வந்து நெஞ்சம் எனும் வீணை பாடுமே தோடி அப்படின்னு தான் அதை நினச்சிருப்பாங்க. அல்ல, செஞ்சம் எனும் வீணை. செஞ்சம் அப்படிங்கிறது ஒரு வீணையுடைய பேர். அது ஒரு குறிப்பிட்ட வகையை சேர்ந்த மரத்திலிருந்து தயாரிக்கப்பட்ட அந்த கம்பிகளெல்லாம் கட்டப்பட்ட ஒரு ஒரு வீணை. அந்த வீணையில் சோக பாடல்கள் மட்டும்தான் நீங்கள் இசைக்க முடியும். அந்த வீணையை இசைச்சிங்கன்னா சோக கீதம் தான் வரும். ஆனால் அதில் தோடி ராகம் இசைச்சா மட்டும் ஒரு இன்பமான டியூன் கிடைக்கும். இதில் செஞ்சம் எனும் வீணை, அதான் செஞ்சம் எனும் வீணை பாடுமே தோடி அப்படின்னு கவிஞர் வாலி எழுதியிருக்கிறதா ஒரு சங்கதி உண்டு. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ஏன்னா செஞ்சம்ங்கிற வீணையை நெஞ்சம் எனும் வீணைன்னு மாற்றி புரிஞ்சுக்கிட்டாங்க இல்லையா? அதுக்காகத்தான் இந்த பதிவு போட்டிருந்தோம். இப்போ இது எதில் வருது? வாழ்க்கை எனும் வீணை, அது செஞ்சம் எனும் வீணை. அதில் அந்த படத்தில் வந்து கதாநாயகன் அடிக்கடி மனைவியோடு சண்டை போட்டுக்கிட்டே இருப்பார். அதுக்காக எழுதப்பட்டது தான் அந்த வாலியோட பாடல். அப்போ அதில் தோடி ராகம் பாடுனா நல்ல மகிழ்ச்சியான ராகம், தோடி ராகம் பாடினா மகிழ்ச்சியான உணர்வுகள் வெளிவரும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதுதான் அந்த இதனுடைய அர்த்தம், வாழ்க்கையின் அர்த்தமும் கூட. தொடர்ந்து இது போன்ற சங்கதிகளோடு சந்திக்கிறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோக்கள் வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.